நாம் இன்றைக்கி சேமியா வச்சு வடை தான் பண்ண போகிறோம். வடை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி சூடானதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துடலாம். சேமியா சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தை தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை, கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக துருண இஞ்சி, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி மசாலா வடை தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் வடையாக தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு ஒவ்வொரு வடையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்டான சேமியா வடை ரெடி. இந்த வடையை டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.